கடந்த நாள்ல கேட்ட செய்தி, இந்த சாராயம் குடிச்சு, சாராயமே மோசம், அதுல கள்ள சாராயம் வேற, எத்தனை உயிர்கள். ஒரு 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 சுத்திகரிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை, ஒரு சுத்திகரிப்பு தேவை. இந்த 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 அடிமைத்தன ஆவிய சுட்டரித்து ஜெபம் பண்ண போறோம். எத்தனை குடும்பத்துல ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர் ஒரு சுத்திகரிப்பு எங்க தமிழ்நாட்டுக்கு தேவை. அரசாங்கத்தோடு பேசுங்கப்பா, இந்த டாஸ்மாக் கடையை வேண்டாம்ப்பா, இந்த சாராய கடையை வேண்டாம், எங்க எல்லைக்குள்ள இராதபடிக்கு, அதனால கிடைக்கிற வருமானம் வேண்டாம் அப்படின்னு வைக்கிற ஒரு போல்டு டெசிஷன் எடுக்கிறதுக்குள்ள ஒரு இருதயத்தை கொடுங்கப்பா. எத்தனை உயிர்கள் ஒரு உணர்வு இல்லாம போய் குடிக்கிற ஜனம், அதனால மனைவி பிள்ளைங்க பாதிக்கப்படுறது தெரியாம ஒரே மரண சத்தம், அலறல் சத்தம். இனி அந்த பிள்ளைங்களுக்கு வாழ்வாதாரம். எத்தனை குடும்பங்கள் கண்ணீர். ஒன்னு ரெண்டு ஜெப குறிப்பு அல்ல. இந்த குடி பழக்கத்தினால குடும்பத்தில சமாதானம் இல்லை. இந்த குடி பழக்கத்தை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத ஆவியே வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. எங்கள் எல்லைக்குள்ள உனக்கு இடமில்லை. இயேசுவின் நாமத்தில் ரத்தத்தை தெளிக்கிறோம், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். ஓரா பா கலா மா ஷரா. ஆண்டவரே, சிலர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. அந்த குடும்பத்துக்காக இறங்குங்கப்பா, அந்த குடும்பத்துக்காக இறங்குங்க, தய கூர்ந்து இறங்குங்க. ஜீசஸ், எவ்வளவு வேதனை. எத்தனை வீட்டுல பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு ஜா ஜாலியா வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்பா குடிச்சு செத்து கிடக்கிறார். அந்த பிள்ளைங்க சந்தோஷம் ஒரு செகண்ட்ல பறந்து போயிரும். அந்த பிள்ளைகள் எல்லாம் எப்படி இத தூரத்துல இருந்து அங்கங்க இருந்து பாக்குறவங்கள யாராவது குடிக்கிறவங்க இருக்கிறீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க பெரிய துரோகம் பண்றீங்க. உங்க பிள்ளைங்க மேல உங்களுக்கு எல்லாம் அன்பே கிடையாது. சும்மா பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்கறீங்களே, எல்லாம் சும்மா போய் வேஷம். Holy Spirit. புருஷனுக்காக பல வருடங்களாய் அழுகிற சகோதரிகளை, உன் கண்ணீரை நிறுத்திராத. உன் கண்ணீருக்கு பலன் உண்டு. கர்த்தர் ஒரு சுத்திகரிப்பை நடப்பிக்கிறார். உங்க வீடுகள்ல ஒரு சுத்திகரிப்பு. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்.